புறநானூறு 31. வடநாட்டார் தூங்கார். பாடியவர்: கோவூர்கிழார். பாடப்பட்டோன்: சோழன் நலங்கிள்ளி. திணை: வாகை. துறை: அரசவாகை, மழபுல வஞ்சியும் அம். சிறப்பு: வடபுலத்து அரசர்கள் இச்சோழனது மறமாண்பைக் கேட்டு அஞ்சிய அச்சத்தால் துஞ்சாக் கண்ணர் ஆயினமை. சிறப்புடை மரபிற் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படூஉம் தோற்றம் போல, இரு குடை பின்பட ஓங்கி ஒரு குடை உருகெழு மதியின் நிவந்து சேண் விளங்க, நல்லிசை வேட்டம் வேண்டி வெல்போர்ப் பாசறை யல்லது நீயொல் லாயே. நிதிமுகம் மழுங்க மண்டி ஒன்னார் கடிமதில் பாயும் நின் களிறு அடங் கலவே போர் எனில் புகலும் புனைகழல் மறவர் காடிடைக் கிடந்த நாடு நனி சேயே செல்வேம் அலேம் என்னார் கல்லென் விழவுடை ஆங்கண் வேற்றுப் புலத்து இருத்துக் குண கடல் பின்ன தாகக் குடக் கடல் வெண் தலை புணரி நின் மான்குளம்பு அலைப்ப வலமுறை வருதலும் உண்டு என்று அலமந்து நெஞ்சு நடுங்கு அவலம் பாயத் துஞ்சாக் கண்ண வட புலத்து அரசே! அறத்தைப் பின் தொடர்ந்து பொருளும் இன்பமும் வருவது போல, உன் குடையைப் பின் தொடர்ந்து சேரர் பாண்டியர் குடைகள் வருகின்றன. இதனால் தமிழகமே ஒன்றுபட்டுள்ளது. நீ புகழ் வேட்டைக்குப் புறப்பட்டு விட்டாய். பாசறையில் உள்ளாய். கூர் மழுங்கிய கொம்புகளுடன் போருக்குத் துடிக்கும் உன் களிறு அடங்க மறுக்கிறது. போரை விரும்பும் உன் வீரக்கழல் மறவர் தொலை தூரம் செல்ல விரும்புகின்றனர். கீழைக் கடல் அரசனாகிய நீ தென்கடல் பாண்டியனையும் மேலைக்கடல் சேரனையும் அழைத்துக் கொண்டு வலம் வருவாயோ என்று வடபுலத்து அரசர்கள் நெஞ்சம் நடுங்கித் தூங்காமல் கிடக்கின்றனர். சிறப்பான மரபில் தோன்றிய நீ அறத்தின் வழியில் பொருள், இன்பம் ஆகியவற்றை அடைந்தவனாக இருக்கிறாய். இரு குடைகளுடன் ஓங்கி நிற்கும் முழுநிலவின் அழகை ஒத்தவனாக நற்கலை இசையுடன் வெற்றியை நாடுபவன் நீ. போர்க்களத்தில் நீ யானைகளைக் கொண்டு எதிரியின் மதில்களைத் தகர்க்கும் வீரனாய் விளங்குகிறாய். உன் அழகும் வலிமையும் வியந்து உன்னை எதிர்க்க முடியாமல் சாந்தமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். வடபுலத்துப் பேரரசனாக நீ போரின் வீரத்தையும் செல்வத்தையும் ஒருங்கே கொண்டவன்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.